என்னை வந்து அமுச்சு விடுங்கன்னு சொல்லி.
சரிங்க சார்.
சும்மா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சொன்னாலும் சும்மா சார்.
என்ன அழுகுறீங்க?
எவனு சாரி சார், எமோஷனலா வரும்.
பரவாயில்ல பரவாயில்ல. இன்டர்வியூ கிளியர் பண்ணணுங்க சார். நீங்க
இன்டர்வியூ ஓகே, என்ன மாதிரி இன்டர்வியூ இருக்கும் அது?
மெயின்லி டெலிஃபோனிக் இன்டர்வியூவா இருக்கும், இல்லைன்னா கூகுள் மீட்ல இன்டர்வியூ இருக்கும்.
ஓகே, யார்கிட்ட இருக்கும் இன்டர்வியூ?
நான் தான் எடுப்பேன் சார் இன்டர்வியூ.
ஓ, நீங்க தான் இருப்பீங்களா?
ஆமா, நான் அவ்வளோ ஈஸியா செலக்ட் பண்ண மாட்டேங்க சார்.
ஓகே, சரி சரி.
கொஞ்சம் சப்ஜெக்ட் நாலேஜும்.
இப்போ ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாப் கன்ஃபர்மேஷனா எனக்கு சேலரி எவ்வளோ இருக்கும் எனக்கு?
5 lakhs monthly கிடைக்குங்க சார்.
அது ஷியூரா அது?
அதுல சேஞ்ச் இல்லைங்க சார், டெஃபினட்டா பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே, ஃபைன் ஃபைன். கனடா தான் ஆனால் பிளேஸ்மெண்ட் கனடா தான் பண்ணுவீங்க?
அதுக்கு மேலையும் முடிஞ்சா பண்ணி கொடுக்குறேன்.
ம்,
5 lakhsக்கு குறையாது உங்களுக்கு மந்த்லி.
சரி, 1 month income. Okay okay. இப்போ எனக்கு இது கனடா தானே, வேற எங்கேயும் போட்டுற மாட்டீங்களே?
இல்லைங்க சார், கனடா மேக்சிமம் டொரண்டோல இருக்கும்.
ஆ Okay okay. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அப்படிதான் எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் வந்து யூகேக்கு போறோம்னு சொல்லி அவங்க திரும்பி ஊத்துக்கோட்டையில போட்டு விட்டாங்க.
டொரண்டோ.
ஆமா, இது விளையாட்டு இல்லை சார், சீரியஸா சொல்றேன்.
நல்லா ஜோக் பண்றீங்க சரி.
ஏன்னா யூகே போறேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளை வந்து அங்க போயிட்டு கொஞ்ச நாள் இருங்கப்பா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் வரும்னு சொல்லி அங்க தங்க வச்சு கழுத்தை தப்பிச்சு விட்டாங்க. அதனால கொஞ்சம் என்ன விசாரிச்சு.
ஓ,
சரி, ஓகே, ரைட். இப்போ நெக்ஸ்ட் என்ன ப்ராசஸ்?
நெக்ஸ்ட் எப்ப இன்டர்வியூன்ட்டு சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நான்
இன்டர்வியூ என்ன சார், நீங்க வந்து எப்போ ஃபிக்ஸ் பண்றீங்களோ அப்பதான் சார் இன்டர்வியூ. நான் ரெடி தான் சார் எல்லாத்துக்கும். நீங்க 5 lakhs சொல்லிட்டீங்க, இப்போ நான் என்ன பண்றது? இப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் தயாராகணும் தான்.
சரி சரி.
ஆ,
இப்ப வந்து நீங்க 1 month payment கொடுத்துருவீங்களா இல்ல குறைச்சுக்கணுமா?
புரியல. 1 month பேமெண்ட்னா?
இல்ல சார், ஜாப் செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு 1 month salary பே பண்ணிருவீங்களா இல்ல கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி தரணுமா?
ஆமா சார், நீங்க சார் எதுக்கு சார் ரெடியூஸ் பண்ணணும்? என்ன ரெடியூஸ் பண்ணணும்னு கேக்குறீங்க?
இல்ல நீங்க தான் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னீங்களே, அதனால கேட்டேன்.
இல்ல இல்ல, கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னா நீங்க வந்து எனக்கு ஜாப் வந்து பாத்தீங்கன்னா கன்சிடர் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதாவது கான்சென்ட்ரேட், கன்சிடர் இல்ல, கான்சென்ட்ரேட் பண்ணுங்க சார் சொன்னேன்.
ஓகே.
என்ன என் மேல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க சார் அப்படின்னு.
ஓ,
நீங்க அசால்ட்டா விட்டுற போறீங்க அப்படின்னு கேட்டு.
இல்ல இல்ல, நான் எல்லா கேண்டிடேட் மேலயும் ஈக்குவல் கான்சென்ட்ரேஷன் கொடுப்பேங்க சார்.
சரி, ஓகே. இப்போ என்னன்னா 1 month salary வந்து இப்போ எனக்கு ஜாப் கன்ஃபார்ம் ஆனா நான் கொடுத்துறேன், அது ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லையே.
சரி சரி சரி, ஓகே, அப்பனா பண்ணிக்கலாங்க சார்.
ஓகே. இப்போ எப்படி நான் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இப்போ இன்கம் வந்ததுக்கு அப்புறம் கொடுக்கணுமா இல்லை முன்னாடியே கொடுத்துடணுமா?
நீங்க போறதுக்கு முன்னாடி கொடுக்கணுங்க சார்.
ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுத்துடலாம்.
சரிங்க சார், சரிங்க சார்,
ஆனா ஜாப் கன்ஃபார்ம் ஆயிடும்ல?
சரிங்க. அதெல்லாம் offer letter, flight tickets, visa, appointment order எல்லாமே வாங்கி கொடுத்துருவாங்க சார்.
ம் ம் Okay okay.
நீங்க வந்து கொரியர்ல அனுப்ப சொன்னாலும் நான் இங்கிருந்தே உங்களுக்கு கொரியர்ல அனுப்பிச்சிருவேன்.
எல்லாத்தையும் அனுப்பி விட்டுருவீங்க. Okay, right.
இல்ல நேர்ல வந்து நீங்க வாங்கிக்கிறனால வந்தீங்கன்னா வாங்கிட்டு போய்க்கலாம்.
உங்க ஆஃபீஸுக்கா?
ஆபீஸ்ல வீட்டுக்கு வரணும் சார்.
உங்க வீட்டுக்கா? ஏன் சார் இவ்வளவு பெரிய கன்சர்ன் நடத்துறீங்க, ஒரு ஆஃபீஸ் கூட இல்லைன்றீங்க?
ஆமா, ஆபீஸ் பண்ணலைங்க சார், ஃப்ரீலான்சிங்ல தான் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன சார், இங்க தானே சார் எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. ஏன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு இன்கம் ஏர்ன் பண்றீங்கன்னு சொல்றீங்க, 10 லட்ச ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறீங்கன்றீங்க, ஒரு ஆஃபீஸ் ஏன் வைக்கல நீங்க?
அப்பா அப்ராட்ல இருக்காருங்க சார், அங்க இருக்கு ஆபீஸ் எங்களுக்கு.
ஒரு ஆபீஸ் 10க்கு 10 இடம் போட்டு பண்றதுக்கு எவ்வளவு நேரம் சார் ஆகும்? ஒரு 5000 6000 வாடகை கொடுத்து என்ன சார் நீங்க? எதான் சார் ட்ரஸ்ட்? சரி பரவாயில்ல, வீட்டுக்கே வரலாம்.
என்னங்க சார்?
வீட்டு எங்க இருக்கு உங்களுக்கு? பொள்ளாச்சி தானா?
ஆமா ஆமா, நீங்க வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணுங்க.
ஓகே. ஆ
நானே வந்து கார்ல உங்களை ரிசீவ் பண்ணிக்குவேன். டிரைவர் அனுப்பிச்சு விட்டுருவேன்.
ஓகே. அது என்ன வீடா இல்ல ஹோட்டலா?
அவர் ரிசீவ் பண்ணி. வீடு தான் சார்,
வீடு தான். ஓகே.
சொந்த வீடு தான்
ஆ சரி, ஓகே ஓகே சார், ஃபைன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இன்னைக்கே வச்சிடலாம். முடிஞ்சது அப்படின்னா எப்போ உங்களுக்கு நான் இது பண்ணணும்னு சொல்லுங்க, நேரில் வந்து மீட் பண்ணிட்டு.
சார். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ முடிஞ்சு
ஆ எனக்கு பயங்கர அர்ஜென்ட்டுங்க, எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்.
பேமெண்ட்
நான் வந்து கிளம்பியே ஆகணும்.
சார்.
உங்க வாய்ஸ் கரெக்ட் முறுக்கு இருந்தது, நெட்வொர்க் வேற சரியில்லை.
இப்ப கேக்குதுங்களா சார்?
கேக்குதா? ஹலோ,
எனக்கு கேக்குதுங்க சார்.
எனக்கு கேட்கலையே. ஹலோ,
கட் பண்ணிட்டு கூப்பிட்டுமாங்க சார்?
கொஞ்சம் நீங்க வெளியே வாங்க, சிக்னல் உங்க சைட்ல தான் கொஞ்சம் வீக்கா இருக்கு.
ஓகே, இப்ப கேக்குதுங்களா?
ஆ கேக்குது, சொல்லுங்க.
அதாவது இன்னைக்கு வந்து நீங்க செலக்ட் ஆயிட்டீங்கன்னா இன்னைக்கு ஏதோ இனிஷியல் பேமெண்ட் பண்ண வேண்டியது வரும்.
எவ்வளவு பண்ணலாம்?
ஏதோ ஒண்ணு உங்களால முடிஞ்ச பேமெண்ட் டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி கொடுங்க. பெரிய அமௌண்ட்லாம் வேண்டியதில்லை.
ஒரு 50,000 போடலாமா?
ஏன்னா வந்து கம்மி தான். சரி பண்ணுங்க சார், பரவாயில்ல. செலக்ட் ஆகலைன்னா பண்ண வேண்டியதில்லை.
சரி, ஓகே ஓகே ஓகே
செலக்ட் ஆனாதான் ஜிபேல நீங்க அனுப்புற முடியும்.
சார். எனக்கு செலக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிடுங்க சார். நீங்க வேற என்ன சார், நீங்க இவ்வளவு நல்லா பேசிட்டு
இல்ல, நான் அவ்வளவு ஈஸியா செலக்ட் பண்ண மாட்டேன் சார். நான் சப்ஜெக்ட் நாலேஜ் பார்ப்பேன் நிறைய.
இவ்வளோ அவ்வளோ ஈஸியா பண்ண மாட்டீங்களா?
ஏன்னா ஐஐடில படிச்சுட்டு, ஆமா ஐஐடில படிச்சுட்டு சும்மா
அவ்வளோ ஈஸியா பண்ண மாட்டீங்க அப்படின்னா அப்புறம் நான் விடுங்க, அப்புறம் இல்லைன்னா விட்டுருங்க சார்.
இல்ல சார். நேற்று அனுப்புன கேண்டிடேட் இல்ல நான் எதுக்கு சொல்றேன்னா
ஆ
சார், அவ்வளவு நிறைய வந்து சப்ஜெக்ட் நாலேஜ்
அப்ப நீங்க ரொம்ப டஃப்பா இருப்பீங்க போல இருக்கே, எனக்கே பயமா இருக்கு. இல்ல நீங்க ரொம்ப டஃப்பா வந்து
இல்ல, நீங்க செலக்ட் ஆயிருவீங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நீங்க கொஞ்சம் நல்ல கான்பிடன்ட் பர்சனா தெரியுறீங்க. நான் சொல்றது
இல்ல கான்பிடன்ட் இல்ல, நீங்க வந்து பாத்தீங்கன்னா விடாப்புடியா நீங்க என்ன செலக்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னா அப்ப நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாக்கலாம். இது வீம்புக்குனே வந்து பாத்தீங்கன்னா விளையாடுற மாதிரிலாம் இருக்கு.
இல்ல, நான் எதனால சொல்றேன்னா நீங்க வந்து நல்ல ஆர்கனைசேஷன்ல டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ்ல ஒர்க் பண்றீங்க.
ஆ ஆ.
நீங்க கண்டிப்பா செலக்ட் ஆயிருவீங்கன்னு எனக்கு தோணும். அந்த ஒரு இதுல சொல்றேன்.
இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னீங்க செலக்ட் ஆகுறதுலாம் ரொம்ப கஷ்டம்ன்றீங்க, நீங்க செலக்ட் ஆயிடுவீங்கன்றீங்க, மாத்தி மாத்தி சொல்றீங்களா சார்? எப்படி சார் எனக்கு ஜாப் கிடைக்குமா கிடைக்காது?
சரி சார், நம்ம இல்ல கண்டிப்பா கிடைக்குங்க சார்.
அவ்வளவுதான் சார் கேள்வி.
நீங்க இன்டர்வியூ நல்லா சாமியை கும்பிட்டு அட்டன் பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும்.
ஆ சாமி நம்பிக்கையே இல்லையா சார் எனக்கு.
சரி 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 சரி, அட்டன் பண்ணுங்க.
நீங்க தான் சார் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களை தான் நம்புறேன். இப்போ நான் நீங்க என்ன பண்ணீங்கன்னு தெரியல எனக்கு. எனக்கு செலக்ட் பண்ணி விட்டுருங்க. நான் இங்க இருந்து தப்பிச்சு வந்து கனடாவுக்கு போயிடணும். ஏன்னா ரொம்ப நாள் கனவு எனக்கு.
சரிங்க சார், நான் உங்களை செலக்ட் பண்ணி விட்டுறேன் எப்படியாச்சும்.
நான் நிறைய ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணதுல வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே செட் ஆகல. லாஸ்ட் டைம் கூட வந்து பாத்தீங்கன்னா
சார் நம்ம ட்ரை பண்ணலாம்
உங்ககிட்ட என்ன சார், நீங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க. கொஞ்சம் மனசு விட்டு பேசலாமா?
சார், தாராளமா பேசுங்க சார்.
எங்க மாமா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நான் கொஞ்சம் கேட்டேன் சார், என்னை வந்து அமுச்சு விடுங்கன்னு சொல்லி.
சரிங்க சார்.
அம்மா வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் சொன்னாலும் சும்மா சார்.
என்ன அழுகுறீங்க?
எவனு சாரி சார், எமோஷனலா வரும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
இல்ல சார்,
இல்ல இல்ல, நீங்க என்னையோட
எங்க மாமா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்னேன், இது மாதிரி வந்து எல்லாரையும் நீ வந்து தூக்கி விடுற, எதை கொஞ்சம் பண்ணிட்டு.
இல்ல இல்ல, நான் உங்களை தூக்கி விடுறேன் சார். லைஃப் லாங் நான் உங்களை தூக்கி விடுறேன், கவலைப்படாதீங்க.
ஐயோ, நீங்களாம் வந்து கட்சியில ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்.
இல்ல, நான் தூக்கி விடுறேன், கவலைப்படாதீங்க. அழுகாதீங்க சார், ப்ளீஸ் அழுகிறத நிப்பாட்டுங்க
பாத்து சார். இல்ல சார், யார் சார் இருப்பாங்க இது மாதிரிலாம்? யார் இருப்பாங்க சார் நீங்க இது மாதிரிலாம் வந்து யாருக்கு முகம் தெரியாத ஒரு ஆள் ஹெல்ப் பண்றேன்னு சொல்றீங்க? சொந்த சார் அவன், எங்க அம்மாவுடைய அண்ணன் சார்.
இல்ல, நான் இருக்கேன் சார். எங்க அம்மாவுடைய தம்பி ஒருத்தர் இருக்காரு.
சார் சும்மா ஒன்னும் ஹெல்ப் பண்ண தேவையில்ல, காசு கொடுக்குறோம்னு சொன்னோம் சார். ஆனா அவங்க ரெண்டு பசங்க மட்டும் அப்ராட்ல படிக்கிறானுங்க சார், வேலை கட்சி இருக்கு சார்.
இல்ல சார், நீங்க வெளிநாட்டுல இல்லைன்னா என்ன, இப்பவே நல்ல பொசிஷன்ல தானே இருக்கீங்க, ஏன் அழுகுறீங்க
சார் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வெளிநாட்டுல இருக்கிற சார் மதிக்கிறானுங்க. கல்யாணம் கூட ஆகல சார்.
சார்? கவலைப்படாதீங்க, நான் உங்களை அனுப்பிச்சு விட்டுறேன் கனடா.
அனுப்பிச்சு விட்டுங்க சார், எப்படி இருந்தாலும் அனுப்பிச்சு விட்டுங்க சார். இப்ப கையில காலில் விட்டாச்சு நான் போயிடுவேன் சார்.
இன்னைக்கு நான் இல்ல இல்ல, நான் இமிடியேட்டா அனுப்பிச்சு விடுறேன். என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான் கனடால, அவனையும் கூப்பிட்டு இன்னைக்கு நான் பேசி எப்படியாவது உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்.
சரிங்க சார்.
அவனும் நானும் இன்ஜினியரிங் படிக்கும்போது கிளாஸ்மேட். நான் சொன்னா எதுனாலும் தட்டாம பண்ணுவான்.
ஆ ஆ
கோபிநாத்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட பேசுறேன். நீங்க கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க சார்.
ஆ சரிங்க சார். Okay okay sir.
First அழுகாதீங்க சார். இந்த சூழ்நிலையில ஜென்ஸ் அழுகக்கூடாது சார், ஜென்ஸ் அழுகக்கூடாது.
Sir மனசுலாம் வலிக்குது சார். அழ விட்டுறானுங்க சார் சில பேரு, பேசி பேசி அழ விடுறானுங்க சார்.
சரி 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 சார்,
நிறைய வந்து பாத்தீங்கன்னா எங்க மாமா பேசுவாரு, அப்படியே என்ன சொல்றது, ஐயோ வாயில தேன் விழுற மாதிரி பேசுவான் அந்த ஆளு.
சரி சார், விடுங்க.
தலைவடிக்க பால். ஆனா வந்து பாத்தீங்கன்னா 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாம வேலை எல்லாம் சொல்லி இது பண்ணுவான் சார்.
இல்ல நீங்க இல்ல இல்ல, நீங்க சொந்த முயற்சியில போங்க, சொந்த முயற்சியில போங்க சார், அதுதான் மதிப்பு.
ரொம்ப கஷ்டமா இருக்கும் சார். சொந்த முயற்சியில் தான் சார் வந்து பாத்தீங்கன்னா சுத்திட்டு இருக்கும் போது தான் சார் கடவுள் மாதிரி நீங்க வந்திருக்கீங்க சார். இப்போ சார் காசு என்ன சார், காசு சம்பாதிச்சிடலாம் சார்.
இல்ல, நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாதீங்க.
சொந்த காசு வந்து இப்படி பண்ணலாமா
நீங்க கொஞ்ச நாள் கனடால இருங்க, இப்போதைக்கு கனடால இருங்க. அப்புறம் உங்களை யூஎஸ் அனுப்பிச்சிடுறேன், அது அதை விட பெட்டர் கண்ட்ரி.
சார்? உங்க கூட இருந்தா நீங்க சந்திர மண்டலத்துக்கே அனுப்பிச்சிடுவீங்கன்னு நல்லா தோணுது சார். எனக்கு கான்பிடண்டா இருக்கு சார் உங்ககிட்ட பேசுறது. உங்க பேர் என்ன சார்?
நீங்க எதுனாலும் எனக்கு கூப்பிடுங்க இனிமேல.
கண்டிப்பா சார், நான் உங்க நம்பரை வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நான் இது இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன் சார். நான் உங்க நம்பர் கால் பண்ணீங்கன்னா.
கார்த்திக்னு போட்டுக்கோங்க, கார்த்திக் பொள்ளாச்சின்னு போட்டுக்கோங்க.
கார்த்திக் பொள்ளாச்சி கார்த்திக். சரிங்க சார். சார் பொள்ளாச்சி சம்பவம்லாம் ஞாபகம் வருது சார் நீங்க பொள்ளாச்சின்னு சொல்லும் போது.
ஆமா, அதான் அதான்
ஏன்னா அந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ரொம்ப பேர் போயிடுச்சு போல இருக்கு
சரி. போறதுக்கு முன்னாடி வாங்க பொள்ளாச்சிக்கு ஒரு தடவை.
சார். நான் கண்டிப்பா வரேன் சார். இன்டர்வியூ எப்ப சார்? அது சொல்லுங்க சார்.
இன்டர்வியூ இன்னைக்கு வச்சுக்கலாங்க.
இன்னைக்கு சார் இன்டர்வியூல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கேள்விலாம் வந்து பாத்தீங்கன்னா கேட்டு நான் பயமுறுத்தாதீங்க.
10:26 ஆச்சு
நார்மலா கொஸ்டின் கேளுங்க.
சார். இப்ப எக்ஸாக்டா 10:26 ஆச்சு.
Okay sir.
நம்ம ஒரு 10:30க்கு வச்சுக்கலாமா? இன்னொரு 4 மினிட்ஸ்ல.
சார் என்னங்க சார் நீங்க ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் சொல்லி காட்டுறீங்க பாருங்க. இவ்வளவு சீக்கிரமா நீங்க வச்சீங்கன்னா எப்படி சார் நான் ப்ரிப்பேர் ஆகுறது? ஒரு பதட்டமா இருக்கு சார் எனக்கு.
சரி சொல்லுங்க, எத்தனை மணிக்கு வைக்கலாம்?
ஒரு 11 மணிக்கா வைங்க சார்.
சரி, ஓகே. கூகுள் மீட்ல வச்சுக்கலாமா?
நல்ல நேரம் வந்து 11 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது.
போன்?
சொல்லுங்க சார்.
சரி வச்சுக்கலாம். கூகுள் மீட்ல வச்சுக்கலாங்களா, டெலிபோனிக் இன்டர்வியூ வச்சுக்கலாங்களா?
சார் வாட்ஸ்அப் வீடியோ கால் வைக்கலாம் சார். கூகுள் மீட் எங்கிட்ட இல்லை சார்.
சரி, டெலிபோனிக் இன்டர்வியூவே வச்சுக்கலாம். இப்ப பேசிட்டு இருக்கோம் பாருங்க.
நம்ம வந்து சார் வாட்ஸ்அப் வீடியோ கால்ல வாங்க சார், நான் உங்களை பார்க்கணும் சார் ப்ளீஸ்.
அப்படிங்களா?
ஆமாம் சார், ப்ளீஸ் நீங்களும் என்ன பாருங்க, நானும் உங்களை பார்க்குறேன். நான் அப்போ தானே சார் நம்பிக்கை.
சரி சரி, ஷூர். அப்போ ஒண்ணு பண்ணுவோம்.
இது இந்த விஷயம் வந்து எங்க அம்மா கிட்ட நான் சொன்னேன் அப்படின்னா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க சார்.
நானு
ஒரு யாரோ ஒரு ஆள்.
சரி, நான் இன்னொரு நம்பர் எனக்கு இருக்கு, அது சொல்லட்டுங்களா? அதுல வீடியோ கால் பண்றீங்களா?
ஆ சரிங்க சார், சொல்லுங்க சார்.
ஒரு நிமிஷம் நோட் பண்ணிக்கோங்க
ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் சார். பேனா கொடுங்க.
சார், நோட் பண்ணிக்கோங்க.
சொல்லுங்க sir.
892522
8925 22
70
70
27.
27.
Repeat பண்ணுங்க.
Okay. 892522270271 sir. Sorry, 27 27 1 கிடையாது.
இல்ல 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 இல்ல, 89.
25 22 7027 தானே சார்?
Okay okay, perfect perfect. Okay okay,
ஆ அதான் சார். சார் நீங்க சொன்ன உடனே நான் வந்து பார்த்தீங்கன்னா பேனா எடுத்து கரெக்டாக எழுதிட்டேன் சார் அந்த நம்பரை. நான் இதெல்லாம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி நம்பர் தான் சார் இதெல்லாம்.
சரி சரி.
சார் நம்ம ஒரு 11 இல்லை சார், நீங்க சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப சீரியஸா இருக்குமா இன்டர்வியூ, எப்படி சாதாரணமா இருக்குமா?
இப்ப சாதாரணமா தான் இருக்கு. ஏன்னா வந்து
சரி, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடலாமா சார்? ஏன்னா 11 o'clock வந்து பார்த்தீங்கன்னா இங்க பவர் கட்டுன்னு சொல்லியிருக்காங்க நம்ம சென்னையில்.
ஓகே ஓகே, சரி.
ஏன்னா இப்போ இந்த மழை கொஞ்சம் புயல்லாம் அந்த காத்தெல்லாம் அடிக்கிறதால கொஞ்சம் இதுவாயிடும்.
இப்போ 10:30 ஆச்சு, 10:35க்கு வச்சுக்கலாங்களா?
ஆமா சார். ஆ வச்சுக்கலாம் சார், வச்சுக்கலாம்.
நான் இப்ப புது நம்பர் கொடுத்தேன்ல,
ஆ அந்த நம்பர் வந்து கொஞ்சம் வீடியோ கால் வாங்க சார்.
வாங்க வாங்க வாங்க, இப்பவே கூட வாங்க இமிடியேட்டா.
ரைட் ரைட் சார், நன்றி. சரி கூப்பிடுங்க சார், கூப்பிடுங்க.
நான் இப்ப கூப்பிடுறேன் உங்களுக்கு.
ஆ இப்போ நான் ரூம்ல தான் இருக்கேன், வாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.